பலாக்காய் கூட்டு செய்கிறதுக்கு ஒரு பலாக்காய் வாங்கிக்கோங்க. நல்லா பிஞ்சு பலாக்காயாக பார்த்து வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு கட் பண்ணுறதுக்கு முன்னாடி கையில் வந்து இந்த மாதிரி எண்ணெயை வந்து தடவிக்கோங்க. ஏன்னா இந்த காயை கட் பண்ணுறப்ப அதுலேருந்து ஒரு பால் மாதிரி செக்ரீட் ஆகும். இப்போ வந்துட்டு இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு இப்போ இந்த காயிலேருந்து வடிகிற அந்த பாலை வந்து தொடச்சி எடுக்கிறதுக்கு ஒரு பேப்பரோ இல்லை வந்து ஒரு காட்டன் துணியோ வச்சுக்கோங்க. இப்போ நம்ம கட் கட் பண்ணியாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம வந்து பேப்பர் வச்சு இந்த பாலை இந்த மாதிரி தொடச்சி தொடச்சி விட்டுட்டு நம்ம வந்து இதை கட் பண்ண போகிறோம். கொஞ்சம் ரவுண்ட் ஷேப்லேயே கட் பண்ணிவிட்டு கத்தி வச்சே வந்து அந்த ஓரங்களை வந்து நல்லா வந்து க்ளீன் பண்ணிடுங்க. இந்த மாதிரி நம்ம வந்து க்ளீன் பண்ணிவிட்டு காயை வந்து கட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். இந்த அளவு பீசஸ் போட்டால் போதுங்க. இதை வந்து கட் பண்ணிவிட்டு தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இந்த கூட்டுக்கு தேவையான மசாலா என்னன்னு பார்க்கலாம். ஒரு வடைச்சட்டியில் எண்ணெய் போட்டுட்டு பதினஞ்சு சின்ன வெங்காயம் போட்டுக்கோங்க. போட்டுட்டு பார்த்திங்கன்னா சீரகம் வந்து ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. சோம்பு ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. அடுத்து பார்த்திங்கன்னா மிளகு கொஞ்சமாக போட்டுக்கோங்க. போட்டுட்டு பட்டை, கிராம்பு, கல்பாசி, ஸ்டார் பூ, அப்புறம் பார்த்திங்கன்னா கசகசா போட்டுட்டு ஒரு தக்காளி போட்டிருக்கோம். கொஞ்சமாக தேங்காய் போட்டுக்கோங்க. கறிவேப்பிலை இலைகள் போட்டுக்கோங்க. போட்டுட்டு அடுப்பை அமர்த்திட்டு நீங்கள் வந்து மிளகாய் பொடி ஒரு ஸ்பூன், மல்லிப்பொடி ஒன்றரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த மசாலாவை கிளறி விட்டு ஆற வச்சு தனியாக வந்து இதை வந்து அரைச்சி தனியாக பேஸ்டாக்கி வச்சுக்கோங்க. இதை ஆற வச்சு அரைச்ச பேஸ்ட் இது இது தனியாக இருக்கட்டும். இப்போ கூட்டு செய்கிறதுக்கு ஒரு குக்கரில் எண்ணெய் ஊற்றிருக்கோம். புதினா கொத்தமல்லி இலைகள் போட்டிருக்கோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ரெண்டு ஸ்பூன் கிட்ட போட்டிருக்கோம். போட்டுட்டு இதை வந்து நல்லா வதக்கி விடுங்க. அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட வாடை எல்லாம் போகணும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பலாக்காயும் இதோட போட்டாச்சு. போட்ட போட்டுட்டு இந்த இஞ்சி பூண்டோடு இதை நல்லா வந்து வதக்கி விடுங்க. வதக்கி விட்டுட்டு நம்ம என்ன சேர்க்க போகிறோன்னா மஞ்சள் பொடி சேர்த்துக்க போகிறோம். மஞ்சள் பொடி சேர்த்துட்டு அடுத்து வந்து தனியாக அரைச்சி வச்சுருந்த அந்த மசாலாவையும் போட்டு எல்லாத்தோட பச்சை வாடையும் போகிற மாதிரி இதை நல்லா குக் பண்ணுங்கள். இந்த மாதிரி குக் பண்ணிவிட்டு தேவையான அளவு உப்பு போட்டுட்டு இந்த காய் முங்குற அளவு தண்ணி சேர்த்துட்டு நம்ம வந்து விசில் வைக்க போகிறோம். கரெக்டாக வந்து ஒரு ரெண்டு விசில் வைங்க போதும். இதை விசில் வச்சு தனியாக இதை எடுத்து வச்சுருங்க. ப்ரெஷர் எல்லாம் போகட்டும். இப்போ நம்ம கூட்டு செய்கிறதுக்கு என்ன பண்ண போகிறோன்னா ஒரு பேனில் மறுபடியும் எண்ணெய் ஊற்றிக்கிறோம். எண்ணெய் ஊற்றிட்டு கொஞ்சமாக வந்து சின்ன வெங்காயம் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதை போட்டுட்டு கறிவேப்பிலை போட்டுட்டு பட்டை வத்தல் போட்டுட்டு நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருக்க பலாக்காயும் இதோட போட்டுட்டு உப்பு பார்த்துக்கோங்க. இந்த ஸ்டேஜில் உப்பு தேவைன்னா உப்பு போட்டுக்கோங்க. நல்லா வதக்கி விட்டிங்கன்னா சுருள சுருள நம்ம பலாக்காய் கூட்டு ரெடி.